North Indian ஸ்டைலில் பூரி பண்ணியிருக்கேங்க. வெந்தயக்கீரையும் கடலைப்பருப்பும் வச்சு பூரி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டெய்லி ஒரே மாதிரி கோதுமை மாவு மைதா மாவு வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு இருந்தால் போதும், பூரி ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி பண்ண போகிறாங்க. வெந்தயக்கீரை வச்சு பூரி பண்ண போகிறேன். டிஃப்ரெண்டான முறையில் கடலை பருப்புலாம் ஊற வச்சு அரைச்சி பண்ணோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதும் நீங்கள் கோதுமை மாவு மைதா மாவு வச்சு தான் நீங்கள் பூரி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நார்த் இந்தியன்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பூரி வந்து பாலக்கீரை போட்டு பண்ணலாம், வெந்தயக்கீரை போட்டு பண்ணலாம், எந்த கீரைனாலும் போட்டு பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு அக்னி சமையல்னு ஒரு சமையல் இருக்குது வீடியோ, அதையும் பாருங்கள். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், பார்த்து அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெந்தயக்கீரை ஒரு கெட்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. காம்பு இல்லாமல் இலையை பார்த்து ஆஞ்சி எடுத்துக்கோங்க. காம்பு இருந்ததுன்னா குச்சி குச்சியாக இருக்கும், அதனால் காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவி தண்ணி உணர வச்சுருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி வடிய வச்சுக்கோங்க. தண்ணி பூரா நல்லா இறங்கிட்டுனா நமக்கு வந்து மாவில் வந்து ஜாஸ்தி தண்ணி தேவைப்படாதுங்க. அதனால் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். நம்ம கீரை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க, உடம்பு சூட்டெல்லாம் தணிக்கும் வெந்தயக்கீரை வந்து நல்லா குளிர்ச்ச. அதனால் வெந்தயக்கீரை வந்து சீசன் டயத்தில் அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ சீசன் டைம், அதனால் வெந்தயக்கீரை கிடைக்கும்போது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. சிலவங்க வந்து தலையில் எண்ணெயே தேய்க்க மாட்டாங்கங்க, உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரி கீரையை வாங்கி சாப்பிடுங்க. தலையில் வந்து எண்ணெய் தேய்க்காமல் இருக்காதிங்க, எண்ணெய் வைங்க டெய்லி. ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் நைட்டில் வந்து தேய்ச்சிங்கன்னா காலையில் ஒரு சொட்டு தலையில் எண்ணெய் இருக்காது. காலையில் ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் தேய்க்காட்டாலும் நைட்டாவது தேய்ங்க. தேய்ச்சிங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. தேய்க்காமல் இருந்தீங்கன்னா கண் வந்து ரொம்ப கெட்டு போகும், சீக்கிரத்தில் கண்ணாடி போட வேண்டியிருக்கும். அதனால் இந்த மாதிரி கீரை வகையெல்லாம் நிறைய சாப்பிடுங்க. தலையில் எண்ணெயும் தேய்ங்க. செடியெல்லாம் பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றலன்னா எப்படி வாடி போகுது, அதே மாதிரி தாங்க நம்ம கண்ணுக்கெல்லாம் சின்ன சின்ன நரம்புகளுக்கு வந்து நம்ம எண்ணெய் வச்சாதான் அந்த நரம்பு வந்து நல்ல ஆக்டிவிட்டாக இருக்கும். கண் வந்து சீக்கிரம் ரொம்ப போகாது. அதனால் தலையில் எண்ணெய் தேய்ங்க. கீரை வகையெல்லாம் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. இளநீ சாப்பிடுங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கீரையை வந்து ரேஸை வதக்கி எடுத்துக்கணுங்க. சிலவங்க வந்து வெந்தயக்கீரை தோப்பு எடுக்கும் ரேசாட்டு. இந்த மாதிரி வதக்கி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தோற்பே தெரியாதுங்க, டிஃப்ரெண்ட்டே தெரியாது உங்களுக்கு வந்து பூரியில். ரேஸை வதக்கி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு வாரத்தில் வச்சுட்டு கடலைப்பருப்பு வந்து நைட்டே ஊற போட்டிருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் பண்ணுறேன். நைட்டில் டின்னருக்கு பண்ணாதான் இருந்தால் ஈவினிங்கில் ஒரு 4 மணிக்கானு போடுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கழுவி எடுத்தாச்சு. தண்ணியை வந்து நம்ம இருத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு மாவு நிறைய போட வேண்டியிருக்கும். 2-3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ 2 துண்டு இஞ்சிங்க, அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல பையன் பேஸ்ட்டாக அரைக்கணுங்க, நல்ல பேஸ்ட்டாக அரைக்கணும். திட்டு திட்டாக இருக்கக்கூடாது, முழு பருப்பும் கிடக்கக்கூடாது. நல்ல மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பேசனில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு அகலமான பேசனில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் எடுத்தாச்சு மிக்சி ஜார்லேருந்து. கீரை இதில் ஆட் பண்ணிடலாம். கீரையும் நல்லா ஆறிடுச்சு, இதையும் ஆட் பண்ணியாச்சு. வதங்கினோன்னா கொஞ்சோண்டு போயிட்டு பாருங்கள். மீடியம் சைஸில் ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப பெரிய கட்டாக இருந்ததுன்னா பாதி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், எள்ளு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பிசைஞ்சுக்கணுங்க. மாவு திக்காகிற அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இது கூடலாம் நம்ம தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. நம்ம கடலைப்பருப்பும் கீரையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணதுலேயே தண்ணி நிறைய விட்டு இருக்கும். அந்த தண்ணியிலே நம்ம பிசைஞ்சு எடுத்துடணும். இப்போ கையை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசையணும். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது மாவு, கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். நம்ம சட்னி தாளிக்கிறதுக்குள்ளே மாவு ஊறிடுங்க. போட்டு எடுத்துடலாம். மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு அரிசி, தேங்காய் ஒரு அரை பவுல் தேங்காய், அரை பவுல் கடலைங்க, பொட்டுக்கடலை, உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். திக்காக இருக்கட்டும் சட்னி, தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு மிக்சி சாரை கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு தாளசம் பண்ணிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், வரமிளகா 2 மிளகா, கருவேப்பிலை தழை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னி ஆட் பண்ணிடலாங்க. இது கூட நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு தாளிசம் பண்ணுங்கள். சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. மாவும் நல்லா ஊறிடுச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பூரி வந்து உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பெருசாக போட போகிறீங்கன்னா பெருசாக எடுத்துக்கோங்க. மீடியமாக போட போகிறீங்கன்னா மீடியமாக உருண்டை எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. மீடியமாக போட்டால் தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. நீங்கள் பிரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்து அப்பப்போ கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். தேவையானப்போ சப்பாத்தி கடையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. மாவு எதுவும் போட்டு பெரட்டாண்டாம், எண்ணெய் தடவி எடுத்தாலே போதும். உருட்டுற கட்டையிலையும் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படியே நீங்கள் எப்படி போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. அது இல்லைன்னா கட் பண்ணி எடுக்கணுன்னாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திண்ணமாக இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திண்ணமாக இருக்கணும். இதை கட் பண்ணி நான் காட்டுறேன் பாருங்கள். டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லை இந்த மாதிரி சின்ன பவுலு எது இருந்தாலும் அதை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது ஒன்று தேய்ச்சிக்கலாம்.
மிச்சம் இருக்க மாவை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது மிச்சம் வரும். அந்த மாவை வந்து நம்ம அடுத்தால பிசைஞ்சு போட்டுக்கிடலாங்க. வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்தது இன்னொன்று கட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு அழுத்துனீங்கன்னா போதும், வேஸ்ட்டாக இருக்க மாவெல்லாம் நமக்கு வந்துடுங்க. சூப்பராட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு. எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. அடுப்பை மீடியம் சிம்பிளாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. அடுப்பில் போட்டோன்னே அப்படியே உப்பி வந்துடுங்க. உப்பி வந்தோடனே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து விடணுங்க. கடலை பருப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் வேகணும். கோதுமாவுன்னா டக்குன்னு வெந்துடும் உங்களுக்கு. நல்லா வெந்துருச்சு, ரெண்டு பக்கம் செவந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செவந்த உடனே நம்ம எடுத்துக்கிடணுங்க. சூப்பராட்டு வெந்தயக்கீரை பூரி ரெடிங்க. யாருமே கடலைப்பருப்பு போட்டு பண்ணதுன்னே சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. போட்டுட்டு மேலே எலும்பி வந்த உடனே அதுக்கப்புறமா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் பூரி வந்து ரொம்ப உப்பி வரும். நல்ல புசு புசுன்னு பூரி வந்துருச்சுங்க. ஒன்று வந்துகிட்டு இருக்கும்போதே இன்னொன்று போட்டு விடுங்க. கடாய் பெருசாக இருந்ததுன்னா இப்போ எடுத்துக்கிடலாம். இப்போ திருப்பி போட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கிடணுங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பருப்பு மட்டும் ஊற போட்டு வச்சுக்கோங்க. சட்டுன்னு பண்ணிடலாம்.
இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை மாதிரி போட்டு எடுத்தாச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. நல்லா சாயந்தரம் ஆனாலும் உங்களுக்கு உப்பெல்லாம் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக கிடச்சிருக்கு நமக்கு பூரி. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் சட்னி வந்து இது சூப்பராக இருக்குங்க. மசாலாலாம் போட்டுக்கனால மசாலா போட்டு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு பண்ணால் டேஸ்ட் இருக்காது. சட்னிக்கு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால் சட்னி வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. சூப்பராகிட்டு வெந்தயக்கீரை பூரி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாட்டு வீட்டில் பண்ணி கொடுங்க, டேஸ்டியாக இருக்கும். வெந்தயக்கீரை சாப்பிடாதவங்களுக்குலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப குளிர்ச்சி வெந்தயக்கீரை வந்து ரொம்ப நல்லது. ஹீட்டாக இருக்கிறவங்கலாம் அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.